நேற்று 5 மணிக்கு பேசினார்ல ஜிஎஸ்டி பற்றி, அதில் ஒரு வார்த்தை இதை பற்றி ஏதாவது பேசினாரா? அப்புறம் ஏன் பேசல?
ரொம்ப எதிர்பார்க்கப்பட்டது விஷயம். பாவம் சார், இன்னைக்கு நைட்டு நீங்கள் வரல அப்படின்னா you are done அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ளைட் அடிச்சு பிடிச்சி எல்லாம் ஃப்ளைட் ஏறி அங்கே வந்து நின்று no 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 not a problem. புதுசாக வர்றவங்களுக்கு மட்டும்தான் இந்த பிரச்சனை. நாங்கள் ஏர்போர்ட்டில் போய் கேட்டானா அவனுக்கு எப்படி இருக்கும்?
ஏன்னா உன் கவர்மெண்ட் ஒன்று டிஃபெண்ட் பண்ணலப்பா.
எதுவுமே பேசல இப்போ வரைக்கும்.
இருக்கிறவங்களாம் அங்கே ஓடி போயிடுங்கன்னு சொன்னோன்னே டெல்லி டு நியூயார்க் ஃப்ளைட்டு 3 லட்ச ரூபா டிக்கெட் விலை. எவ்வளோ
3 லட்சம்.
ஒரு டிக்கெட்டு?
சிங்
பெரிய இனோவேஷன் பெரிய கம்பெனிலேருந்து வராது, இனோவேஷன் சின்ன கம்பெனிலேருந்து தான் வரும்.
ம் ம்
நீங்கள் எல்லாத்தையும் தூக்கி பெரிய A1 to A7 கொடுத்தீங்கன்னா இந்தியாவில் ஒரு நேற்று 5 மணிக்கு பேசினார்ல ஜிஎஸ்டி பற்றி, அது தனியாக வந்து நாளைக்கு பேசுவோம் ஜிஎஸ்டி.
ம் ம்
அதில் ஒரு வார்த்தை இதை பற்றி ஏதாவது பேசினாரா? அப்புறம் ஏன் பேசலை?
ரொம்ப எதிர்பார்க்கப்பட்டது.
சரி, இங்கே ஒருத்தர் இருப்பார்ல ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸர், அவர் இதை பற்றி ஏதாவது பேசியிருக்கிறாரா?
ம்
அவர் ஃப்ரெண்ட்ஸ்லாம் நிறைய பேர் இருப்பாங்களே அங்கே. ஆ
ரைட் சார், யாரும் இன்னும் எதுவும் பேசல, பேசுவாங்கன்னு எதிர்பார்ப்போம் சார்.
இல்லை, நான் கேட்குறேன், எப்போ எதிர்பார்ப்பீங்க?
ட்ரம்ப் ஒரு முடிவுக்கு வரட்டும் சார்.
ட்ரம்ப் மாற்றி மாற்றி பேசுவார்.
அவர் இப்போ பேசி முடிச்சு ஒரு முடிவுக்கு வரட்டும் சார். வந்துன்னு இவங்க பேசுவாங்க, அது அவர் முடிக்கட்டும்னு வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்களா இருக்கும்.
அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம் என்னது, முதல் நாள் போட்டிருந்தா என்ன இருக்கும் தெரியும்ல?
ம்
இன்றைக்கே நிறைய பேரை டெர்மினேட் பண்ணி அனுப்பிச்சிருப்பான். இருக்கிறவனுக்கெல்லாம் $100,000 ஒரு 3 லட்சம் இந்தியன் ஃப்ளைட்டை பிடிச்சி வந்திருப்பான்.
ம்
அன்றைக்கி என்னாச்சு தெரியும்ல? இருக்கிறவன்லாம் அங்கே ஓடி போயிடுங்கன்னு சொன்னோன்னே டெல்லி டு நியூயார்க் ஃப்ளைட்டு 3 லட்ச ரூபா டிக்கெட் விலை. எவ்வளோ
3 லட்சம்.
ஒரு டிக்கெட்டு?
சிங்கப்பூர் டு கலிஃபோர்னியா தான் ஷார்ட்டஸ்ட்டு, சீக்கிரம் வர முடியும்னு. அது அங்கே சிங்கப்பூரில் வேற ஒரு பஞ்ச் போய் நின்னாங்கன்னு வந்தது.
ஆமாம், அவங்களுக்கு ஏதாவது ஸ்பெஷல் பிளேன் போட்டிங்களா? அவங்கள்ட்ட ஏதாவது பேசி அமெரிக்கன் கவர்மெண்ட் டைம் வாங்கிறதுக்கு ஏதாவது எஃபர்ட் எடுத்தாங்களா?
ஆனால் ஒரு விஷயம் பாவம் சார், இன்னைக்கு நைட்டு நீங்கள் வரல அப்படின்னா you are done அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ளைட் அடிச்சு பிடிச்சி எல்லாம் ஃப்ளைட் ஏறி அங்கே வந்து நின்று no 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 not a problem. புதுசாக வர்றவங்களுக்கு மட்டும்தான் இந்த பிரச்சனை. நாங்கள் ஏர்போர்ட்டில் போய் கேட்டானா அவனுக்கு எப்படி இருக்கும்?
ஏன்னா உன் கவர்மெண்ட் ஒன்று டிஃபெண்ட் பண்ணலப்பா.
எதுவுமே பேசல இப்போ வரைக்கும். எஸ்,
சைனாக்காரன் அப்படி விட்டுருக்கானா உன் கவர்மெண்ட்டை?
அவன் அடுத்த வீசாவே கொண்டு வந்துட்டான் சார், கே விசா.
ம் ம் சரி, அங்கேருந்து திரும்பி டேலண்ட்டை கூட்டிகிட்டு வரேன், மேக் இன் இந்தியான்னு ஒரு சிங்க படத்தெல்லாம் வச்சு காமிச்சிங்கல்ல, டேலண்ட்டை திரும்பி கூப்பிட்டு வரலாம்ல. இப்போது அங்கே இருக்கிற பெரிய ஆஃபீஸர்லாம் இங்கே கூப்பிட்டு வரதுக்கு ஏதாவது ஒரு ஸ்பெஷல் ஸ்கீம் போட்டாரா? என்ன போட்டார்?
பார்ப்போம் சார், பொறுத்து வந்து பார்ப்போம்.
இல்லை அதை டெலிப்ராம்டரில் வந்தால் தான் பேசுவார். இல்லை இப்போ பேசலைன்னா எப்போ பேசுவார்?
இது நோ அதர் கோ சார். இப்போ பேசியிருக்கணும், இந்தியன்ஸ் கூட நின்றுருக்கணும்,
யாராவது ஒரு ஆளும் கட்சியிலேன்னு ஒரு மினிஸ்டர் அதை பற்றி பேசியிருக்காங்களா?
பேனிக்காக வேண்டாம் அப்படின்னு.
எதுவும் வந்த மாதிரி தெரியல.
ஏன் அவர் தான் எல்லா இடத்துலையும் அவர் ஜிஎஸ்டி ரேட்டு குறைச்சதுக்கெல்லாம், இதில் என்னென்னா ஸ்டேட் கவுன்சில்லாம் சேர்ந்து ஜிஎஸ்டி ரேட்டு குறைச்சதுக்கு அவர் ஃபோட்டோவை போடணும் நீங்களே. அப்போ இதுக்கு யார் ஃபோட்டோ போடணும்?
அவர் ஃபோட்டோ தான்.
அப்போ நல்லது வந்தால் மட்டும் prime minister photo. Prime minister மக்களுக்காக பேசவே மாட்டார். நான் இப்போ இதில் என்ன கேட்குறேன்னா, திரும்பி அவன் ஏதாவது பெல்ட்டி அடித்து இருக்கிறவங்களாம் திரும்பி அமிச்சான்னு வைங்க, ஒரு 3 லட்சம் பேர் திரும்பி வந்து இறங்குவாங்க.
ம். ம். சார், 3 லட்சம் பேர் இந்தியாவுக்கு அந்த மாதிரி வரக்கூடிய ஒரு சுச்சுவேஷன்
அன்றைக்கி அப்படி தானே இருந்தது. வெள்ளிக்கிழமை அப்படி தானே ஆச்சு. சனிக்கிழமை கிளாரிஃபிகேஷன் வரலன்னு.
வர வரைக்கும் அந்த பயம் இருந்தது. எஸ்.
இப்போ நீ ஸ்டாம்ப் அடிக்க வந்தேன்னா $1 லட்சம் கட்டுமா? எல்லா கம்பெனியும் $75,000லேருந்து $100,000 வரைக்கும் தான் நம்மளோட 90% ஆஃப் your ID அங்கே இருக்கிறவங்க அந்த ரேட்ஸில் இருக்காங்க.
ம்.
டபுள் பண்ணி சேலரினா அந்த கம்பெனி வேலையை விட்டு தூக்கிடுவான்.
என் ஃப்ரெண்டு ஃபோன் பண்ணிட்டு கேட்டான் சார், லைக் என்னடா நடந்துட்டு இருக்கு, என்ன ஆச்சு, ப்ராப்ளம் என்ன அப்படின்னு. என்ன ஆச்சுடா, ஏர்போர்ட் வந்தேன், கோயம்பேடு மார்க்கெட் மாதிரி இருக்கு, கஜ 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 கஜன்னு அப்படி இருக்கு ஏர்போர்ட்டு. ஸோ ட்ரம்ப் சொன்னது என்ன அப்படின்னு ஒரு எக்ஸ்பிளைனருக்காக கேட்கறதுக்காக கேட்டான்.
ட்ரம்ப்பு முன்னாடி என்ன சொன்னார்னா, வருஷம் வருஷம் $1 லட்சம்,
ம்.
இருக்கிறவனும் $1 லட்சம், ரெனியூவல் போது நாங்கள் சேர்த்து வச்சு வசூல் பண்ணிக்கிறோம்னா, அது மட்டும் அப்படியே வச்சுருந்தான்னா இன்னிலேருந்து நீ ஒரு அடுத்த 2.5 வருஷத்தில் ஒரு 3 லட்சம் இந்தியர்கள் திரும்பி வந்திருக்கணும்.
ம். ஓகே. அப்படி ஒரு பக்கம் இந்தியர்கள் இங்க திரும்பி வரும்போது let's build India அப்படின்னு ஒரு விஷயத்தை அவங்க சொல்றாங்க.
என்னது என்ன பில்ட் இந்தியானா அதுக்கு கவர்மெண்ட் தனியாக ஸ்கீம் பண்ணோம்.
ஒரு பார்ட் ஆஃப் பீப்புள் வந்து இது வந்து இல்ல சார், இல்ல சார், அமெரிக்காவே இவ்வளவு தூரம் இந்தியன்ஸ் போய் வளர்த்துட்டோம், இப்ப வந்து வெளியில போன்னு சொல்றாங்க.
மேடையில் ஏறி நின்றுக்கிட்டு யார் வளர்த்தாங்க? யார் வளர்த்து? அதுக்கு என்ன scheme?
Man power, Indian man power தானே சார்.
அது எங்கே ஸ்கீம் போட்டீங்க நீங்கள்? எவன் வரும்?
அமெரிக்கால.
அமெரிக்காவில் இருக்கான்ப்ப. Let's build இந்தியான்னு திரும்பி வந்தான்னா அவனுக்கு என்ன ஸ்கீம் வச்சுருக்க?
ம்.
எந்த கம்பெனியில் ஆள் சேர்ப்பான்?
அது கவர்மெண்ட் இனி பண்ணி கொடுக்கணும் அப்படின்றது அவங்களோட கோரிக்கையா இருக்கு
அது ஏன் பேசலைன்னு கேட்குறேன். சைனா 10 வருஷத்துக்கு முன்னாடி பண்ணியிருக்கான்ப்பா. அதனால தான் இன்றைக்கி அவன் எல்லா டெக்னாலஜிலையும் வச்சுருக்கான். உன்கிட்ட என்ன டெக்னாலஜி இருக்குது? டீப் சீக் வந்துருச்சு இல்லை, இங்கே என்ன வந்திருக்கு?
சார். ஜியோல வருவாங்க சார் சீக்கிரம்.
இப்போ ஒன்று புரிஞ்சுக்கோ, பெரிய இனோவேஷன் பெரிய கம்பெனிலேருந்து வராது.
ம். ம்.
இனோவேஷன் சின்ன கம்பெனிலேருந்து தான் வரும்.
ம்.
நீங்கள் எல்லாத்தையும் தூக்கி பெரிய A1 to A7 கொடுத்தீங்கன்னா இந்தியாவில் ஒரு இனோவேஷனும் வராது.
ஓகே சார், இப்போ அந்த 3 lakh people for example
தப்பிச்சிட்டாங்க இப்போதைக்கு, கத்தி தப்பிச்சுது.
ஓகே, அப்போ நீங்கள் சொல்கிற கணக்குப்படி பார்த்தோம் அப்படின்னா ஏறக்குறைய 72% தான் வந்து 72% of the people are using the H1B visa.
ஆமாம்,
இந்த வருஷம் அந்த 72ங்கிறது கிடையாது. அப்போ 72மே அடி வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
டெஃபினட்டாக கிடையாது. 72 0 ஆகிடும். 1 or 2 போனால் பெருசு.
ம்.
யாருப்பா 100,000
1 லட்சம் கொடுத்து $1 லட்சம் கொடுத்து போக மாட்டாங்க. அப்போ அந்த 72%மே ஜீரோ ஆகிடும்.
போக மாட்டாங்க. எஸ்,
அப்போ ஜீரோ ஆகும்போது இங்கிருந்து அமெரிக்காவில் நான் போய் வேலை பார்க்க போகிறேன் அப்படின்னு நம்பிட்டு இருக்கிறவங்களோட நிலைமை.
அவ்வளோதான். அங்கே இருக்கிற ஸ்டூடெண்ட்டே திரும்பி வரணுங்கிறேன்டா.
அங்கே போய் வேலை செஞ்சு கடன் அடைக்கணும்னு நினச்சவன் இனிமேல் இங்கே அந்த கடனை அடைக்கிறதுக்கு இங்கே ரூபாவில் வேலை செஞ்சு ஒரு டாலர் 125 ரூபான்னு கட்ட வேண்டியதான்.
ம். My God.
இன்றைக்கி 88 தான். அவன் கடன் அடைச்சி முடிக்கிறதுக்குள்ளே அது $125 ஆகிடும். சார், நீங்கள் வந்து வெறும் டாலரை மட்டும் பார்த்து சந்தோஷப்பட்டுக்காதீங்க. பிரிட்டிஷ் பவுண்டு ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி, 7-8 வருஷத்துக்கு முன்னாடி 90 ரூபா ஒரு ரூபா இருந்தது.
ம். ம்.
90 rupees to British pound இருந்தது.
ம். ம்.
இன்றைக்கி 119. அதனால தான் நான் சொல்கிறேன், நீ டாலரை மட்டும் ஏன் பண்ணாங்கன்னா, A1 A2 நிறைய கடன் வாங்கியிருந்தான் டாலரில்.
ம். ம்.
அவன் பிரிட்டிஷ் பவுண்டில் கடன் வாங்கலையே, நாங்கள் ஸ்விஸ் ஃப்ராங்கில் கடன் வாங்கலையே, நாங்கள் யூரோவில் கடன் வாங்கலையே.
<laughs> ஸோ ஒரு ருப்பியை வந்து இன்னும் கீழே இறங்க விட்டோம்னா அவங்க எச்சா கட்ட வேண்டியது இருக்கும்.
டெஃபினட்டாக $100 ஆக்கினா இன்னும் கட்ட வேண்டியதான்.
எக்ஸ்ட்ராவாக வட்டி கட்டணும், எக்ஸ்ட்ராவாக பணத்தை கட்டணும்.
இப்போ போன வருஷம் 84ப்பா, இன்றைக்கி 88ப்பா.
ம்.
அதே கடனை கட்டுறதுக்கு 5% எக்ஸ்ட்ரா கட்டுறான், 6-7% extra.
கட்டுறாங்க. Okay sir. So இப்போ இந்த ப்ராப்ளம் எல்லாத்துக்கும் ட்ரம்ப் மட்டும்தான் ஒரு காரணம். ட்ரம்ப் இல்லைன்னா இந்த பிரச்சனையும் நடந்திருக்காது அப்படின்னு எடுத்துக்கலாமா?
அப்படிலாம் கிடையாது. There is a large population. அமெரிக்காவில் ஒரு பெரிய பாப்புலேஷன் இருக்குது.
ம்.
அவங்களுக்கு இமிக்ரண்ட்ஸை தள்ளணும் வெளில.
ம். ம்.
ஆனால் நீங்கள் அமெரிக்காவை எந்தி பிழைக்க முடியாதுங்கிறது கிளியராக தெரிஞ்சிச்சு. போனவன் உள்ளே போனவன் இப்போதைக்கு இருக்கலாம். 3 கேட்டகரியில் இருக்கான்.
You are a Republican but you are not an American. You came to America but you are not a Christian.
ம், ஆமாம்
You are a Christian but you don't belong to America.
ஆமாம், இதே தான் நடந்துகிட்ருக்கு.
இதுதான் அங்கே நடந்துட்டு இருக்கு அப்படின்னு.
ட்ரம்ப்பை சப்போர்ட் பண்ண இந்தியன்ஸ்லாம் இப்போ ஏன் சப்போர்ட் பண்ணோன்னு சொல்கிறாங்க.
ம்.
இது இன்னும் மோசமாகும். ஏன்னா அமெரிக்காவில் ரிசெஷன் நிச்சயமாக வரும்.
ம்.
ஆல்ரெடி அங்கே இருக்கிறவங்க ரிசெஷன் லைக் ஃபீலிங் இருக்குங்கிறாங்க. விலைவாசி ஏறும். டெஃபினட்டாக அமெரிக்காவில் ப்ரெஷர் இருக்கும், நிறைய வேலைகள் போகும். இந்த H1B 140லே ஒன்று இருக்குது. உனக்கு வேலை போயிட்டு 3 மாதத்துல நீ வேலை கண்டுபிடிக்க முடியலன்னா இந்தியாவுக்கு அனுப்பிச்சிருவான்.
அமெரிக்காவில் ஏதோ ஒரு 3 விஷயம்னு நீங்கள் சொல்ல வந்தீங்க.
நான் என்ன சொல்ல வந்தேன்னா, அமெரிக்காவில் ஒரு பெரிய portion of the people, big portion, மூணு பெரிய போர்ஷன் வந்து they don't want immigrants.
ம். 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 ம்.
அதனால் அடுத்த வர டெமோக்ராட் கவர்மெண்ட்டாலையும் இதை ஓவர் நைட் சரி பண்ண முடியாது.
Okay sir. So it is started ஃபியூமிங்கா இல்லை இது ரொம்ப நாளாக புகஞ்சிக்கிட்டு இருக்கிறது தான்?
ரொம்ப நாள் புகஞ்சுன்னு இருந்ததை அவர் இந்தியா ஈஸி டார்கெட்டுன்னு சைனாக்காரன்னு ஒன்றும் பண்ண முடியாது.
ம்.
சைனா வளர்ந்துட்டான். நம்ம ஈஸி டார்கெட்டு 10 வருஷமாக இவர் ஒன்றும் பண்ணலை, அதனால் போட்டு ஒரு டெக்னாலஜி டெவலப் பண்ணல, பெருசாக ஒன்றும் ஒரு கம்பெனி ப்ராடக்ட் ஒன்றும் பண்ணலை, இந்தியாவுக்கு எதுலேயும் மேனுஃபேக்சரிங் எட்ஜு வரல, அதனால் போட்டு சாத்திட்டான்.
ஸோ இந்தியா எப்படியும் மேன் பவர் தானே சப்போர்ட் பண்ணுறாங்க.
ஆமாம்,
நீங்கள் அவங்கள இங்கே அமெரிக்காவுக்கு கூட்டிகிட்டு வந்து இந்தியன்ஸை ட்ரெயின் பண்ணுறதுக்கு அமெரிக்கன்ஸே ட்ரெயின் பண்ணுங்கன்னு சொல்கிறாங்க.
அதே தான், இதை தான் அவர் சொல்கிறார்.
Okay sir. So இதுக்கப்புறம் என்ன நடக்குது, இதுக்கு இந்தியன் கவர்மெண்ட் எப்படி ரிட்டாலியேட் பண்ண போகிறாங்க அப்படின்றத.
ரிட்டாலியேட்டு உனக்கு ரொம்ப ஆசைடா.
அப்படின்றத பொறுத்து இருந்து பார்ப்போம் சார்.
மௌனம் தான் பெஸ்ட்டு. நாங்கள் மௌன விரத்தில் இருப்போம்.
Okay sir, thank you sir. அமெரிக்காவில் நடந்துட்டு இருக்கக்கூடிய பிரச்சனை, இந்த H1B விசாவில் இருக்கக்கூடிய ப்ராப்ளம்ஸ் என்னென்ன, இனி அடுத்தது என்ன நடக்க வாய்ப்பு இருக்குன்றதை பற்றியெல்லாம் தெளிவாக சொன்னீங்க. நன்றி சார்.
நன்றி, வணக்கம். வணக்கம். எனக்கு ஒரு விஷயத்தை அட்டென்ஷனுக்கு கொண்டு வந்திருக்காங்க. என்னோட ஏஐ ஜென்ரேட்டட் இமேஜை பார்த்து யாரோ ட்ரேடிங்க்கு பணம் கொடுத்து ஏமாந்துருக்காங்க. ப்ளீஸ், உங்களுக்கு நான் பல தடவை சொல்லிட்டேன், இப்பவும் சொல்கிறேன், நான் யார்கிட்டையும் பணம் டைரெக்டாக வாங்குறது இல்லை, அப்பாயின்மெண்ட் பார்க்குறதே கிடையாது. அதனால் என்னை பார்க்கலான்னு யாராவது காசு கேட்டாங்கன்னா இல்லைன்னு சொல்லிவிடுங்க. அடுத்தது ஒரு இமெயில் ஐடி இருக்குது, அதில் போட்டால் எங்கள் டீம் கான்டாக்ட் பண்ணுவாங்க. அது டைம் ஆகுதுன்னா வினோதோட இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டில் வினோத்கிட்ட மெசேஜ் பண்ணுங்க. அவன் என் தம்பி, அதுலேயும் அவன் காசு கேட்க மாட்டான். காசு கேட்குறாங்கன்னா ஏமாறுறீங்க. யார் என்ன சொன்னாலும் கம்பெனிக்கு செபி அல்லது IRDA அல்லது RBI registration இருக்கணும். இந்த 3 ரெஜிஸ்ட்ரேஷனில் ஏதாவது இருந்தால் தான் உங்களோட பணத்தை நீங்கள் கொடுக்கணும். நீங்கள் இன்கேஸ் ஆஃப் இன்சூரன்ஸ் டைரெக்டாக இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். இன்கேஸ் ஆஃப் ட்ரேடிங் நீங்களே புரோக்கர்கிட்ட போட்டு ட்ரேட் பண்ணணும். மியூச்சுவல் ஃபண்டும் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். த்ரூ எக்ஸ்சேஞ்சு நீங்கள் வாங்கிக்கலாம். இதெல்லாம் எதுக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா, யாரையாவது சொல்கிறாங்கன்னு நம்பி ஏமாறாதீங்க. உங்களுக்காக நான் ட்ரேட் பண்ண முடியாது, அது இல்லீகல். நான் ட்ரேடும் பண்ணுறது கிடையாது. அதனால் ட்ரேடிங் ப்ராஃபிட் பண்ணி தரேன்னு சொல்கிறது ஏமாத்தல். எனக்கு ட்ரேடிங் பண்ண தெரியாது. என் பேரை சொல்லி ட்ரேட் பண்ணி உங்களுக்கு ப்ராஃபிட் ஷேரிங்னா ஃப்ராடு, ஏமாற்றம். நான் யார்கிட்டையும் காசு கேட்கல, கேட்கவும் மாட்டேன். வணக்கம், இது Anand Srinivasan. இது என்னோடய பர்சனல் சேனல். மணி பேச்சுக்கு தனியாக ஒரு சேனல் இருக்குது, அது டெலிகிராஃப் சேனல். இது என்னோடய பர்சனல் சேனல். நான் என்ன நினைக்கிறேன், நான் வந்து தத்துவ பேச்சை பற்றி என்ன பேசுகிறேன், நான் வந்து பொருளாதாரத்தை பற்றி என்ன நினைக்கிறேன், ஜென்ரல் பொருளாதாரத்தை பற்றி நினைக்கிறேன், என் ஐடியாலஜியை பற்றி நான் என்ன நினைக்கிறேன், என்னோடய ஃபிலாசபி, என்னோடய நம்பிக்கை, ரமண மகரிஷி, சார்லி மங்கர் பற்றிலாம் என்ன நினைக்கிறேன்னு இதில் பேசுவேன். இதில் வீடியோ அப்டேட் அப்பப்போ வரும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா என்ன நீங்கள் பர்சனலாக ஃபாலோ பண்ணுறீங்க. இது மணி பேச்சு இல்லை, இது இன்வெஸ்ட்மெண்ட் இல்லை.